திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் சமீபத்துல தேர்தல் பிரச்சாரத்திற்காக போயிருந்தாரு. அப்போ மக்களை சந்திச்சு அவர் பேசும்பொழுது ரொம்ப மோசமான முறையில ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாரு. அதனால பல பேர் அவருக்கு எதிரான கண்டனங்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா அந்த வீடியோ இருக்கு இல்லையா, வைரல் ஆச்சு, அந்த வீடியோ கட்டிங் ஒட்டிங் செய்யப்பட்ட வீடியோ, சித்தரிக்கப்பட்ட வீடியோ, அது உண்மையான வீடியோ கிடையாது, ஒரிஜினல் வீடியோ இதுதான் அப்படிங்கிற மாதிரி உலக மகா உருட்டொன்னு உருட்டிருக்காரு திரு கதிரானந்த் அவர்கள். அது பற்றியும் தமிழக பாஜக அதுக்கு என்ன மாதிரியான கருத்து சொல்லியிருக்காங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக திமுக எம்பிக்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறதை விட போகாம இருந்தாலே கொஞ்சமாச்சும் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போனாலே அங்க இருந்த மக்கள், அந்த தொகுதி மக்கள் அவங்கள பிளாக் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த திமுக எம்பிக்கள் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த தொகுதி மக்கள் கேள்விகளா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த எம்பிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். நெக்ஸ்ட், திமுக எங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறாங்களோ அந்த பிரச்சாரத்திற்கு மக்கள் அதிகமா வரணும், மக்கள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிறத மீடியால காட்டணும் அப்படிங்கிறதுக்காக காசு கொடுத்து மக்களை கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மக்களுக்கு காசு கொடுக்குற ஃபுட்டேஜஸ் எல்லாம் நீங்க கண்டிப்பா எல்லா செய்திகளுமே பார்த்திருப்பீங்க. இப்போ அதே மாதிரி தேனியில ஒரு தேர்தல் பிரச்சாரம் திமுக காரங்க பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கு மக்கள்லாம் வரணும்னு சொல்லி டோக்கன்லாம் கொடுத்து கூப்பிட்டுருக்காங்க. அந்த மக்களும் வந்திருக்காங்க. இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்த மக்களுக்கு காசு கொடுக்காம ஏமாத்திருக்காங்க இந்த திமுக காரங்க. இதனால அந்த கூட்டத்துக்கு வந்த பெண்கள் எல்லாருமே செம காண்டாயிட்டாங்க. திமுகக்கு சாபம்லாம் வர விட்டுருக்காங்க. அது குறித்து பார்க்கலாம். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு பகுதி ஏர்வாடி. திமுக என்ன செஞ்சிச்சு இஸ்லாமியர்களுக்கு? நான் சொல்லட்டுமா? தமிழகத்தினுடைய சட்டமன்றத்திற்குள்ள இஸ்லாமியர்களை முதல் முதலாக இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொன்னவர் கலைஞர் கருணாநிதி. சட்டமன்றத்தினுடைய குறிப்பு இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. சிறுபான்மையின் பாதுகாவலர் சொல்றீங்க, வெக்கமா இல்ல? என்ன செஞ்சிட்ட இஸ்லாமியனுக்கு நீ? எது ஒண்ணுமே செய்யல, எது ஒண்ணும் செய்யல. இருந்தாலும் பீத்திக்கிற சிறுபான்மை பாதுகாவலர், சிறுபான்மை பாதுகாவலர்.
சிறுபான்மையின மக்களே, உங்களுடைய உண்மையான பாதுகாவலர் யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள் தான். நரேந்திர மோடி அவருடைய பெயரை சொல்லி உங்களை பயமுறுத்தி இங்க நிறைய பேர் உங்களுடைய ஓட்டுகளை அவங்க வாங்கிக்கிறாங்க. கடந்த பத்து வருஷமா மோடி அவர்கள் தான் ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த பத்து வருஷத்துல இந்தியாவை விட்டு எத்தனை இஸ்லாமியர்களை, எத்தனை கிறிஸ்தவர்களை இவங்க வேற நாட்டுக்கு போங்க சொல்லி துரத்திருக்காங்க. உங்களுக்கான பல திட்டங்களை கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி அவர்கள் தான். பாஜக வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்காகவே பல திட்டங்கள் அவங்க புதுசா கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் நீங்க கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கான விடைகள் எல்லாமே கிடைக்கும். இந்த முறை பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க. உங்களுடைய வாழ்வாதாரம் உயரத்துக்கு உண்மையா போராடுறது நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். சரி, நாம கண்டென்ட்டுக்கு வருவோம். திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் இந்த முறையும் எம்பிக்காக நிக்கிறாரு. அவர் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காக போயிருக்கும் பொழுது அங்கிருந்த பெண்களை பார்த்து ரொம்ப மோசமான முறையில ஆணவத்தோட திமுறோட பேசியிருந்தாரு.
இன்னைக்கு காலையில இருந்து ஒரு வேலை மேடையில இருந்து பார்த்தா எல்லாம் முகம்லாம் வந்து முக்காவாசி பேர் பளபளன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. எல்லாம் fair and lovely, Pond's powder, எல்லாம் சிங்கார் குங்குமம் பல பலன்னு இருக்குது. என்னன்னு தெரியல. என்ன காரணம்? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? ஆயிரம் ரூபாய் வந்துச்சா?
இந்த வீடியோ செம்ம வைரலா போச்சு. இதுக்காகவே பல பேர் திரு கதிரானந்த் அவர்களுக்கு எதிராக அவங்களோட கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வராங்க. இது பற்றி தமிழக பாஜக என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. நாங்கள் கொடுக்கும் உரிமை தொகை ஆயிரம் ரூபாயில் கிரீம் பவுடர் எல்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு பலபலன்னு இருக்கீங்க என்று பொதுவெளியில் பெண்களை இழிவுபடுத்தும் உங்கள் ஈனபுத்தி உண்மையில் அருவருக்கத்தக்கது. உங்களுடைய ஈனபுத்தி உண்மையில் அருவருக்கத்தக்கது. கையில் காசு கிடைத்தால் பெண்கள் கண்டபடித்தான் செலவு செய்வார்கள் என்று பொதுவெளியில் கூறும் துணிச்சல் உங்களுக்கு எப்படி வந்தது திரு கதிரானந்த் அவர்களே? இதுதான் உங்க சமூக நீதியா? பெண்கள் முன்னேற்றமா திரு எம் கே ஸ்டாலின்? அது சரி, பெண்களை ஆபாசமாகவும் கொச்சையாகவும் பேசுவது தானே திமுகவின் ஸ்டைல். அது உங்களின் ரத்தத்திலேயே ஊறிய ஒன்று. அறிவாலயத்தை அட்டாக் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இவ்வாறு பெண்களை ஆபாசமாக சித்தரிக்கும் திமுகவை கண்டு இப்பொழுதாவது பொங்கி எழுவாரா திமுகவின் பெண்ணிய போராளி திருமதி கனிமொழி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. திரு கதிரானந்த் அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோ செம்ம வைரலா போனதுக்கு அப்புறமா அது திமுகவிற்கு பயங்கரமா பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதனாலேயே நம்முடைய கதிரானந்த் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, அது ஃபேக் வீடியோ, அதை நம்பாதீங்க, இதுதான் உண்மையான வீடியோ அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை மாத்தி பேசியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. தோல்வி பயத்தில் வீடியோவை தவறாக சித்தரித்து பரப்பும் மோடி மீடியா, மோடி மீடியா அப்படிங்கிற மாதிரி திரு கதிரானந்த் அவர்கள் இந்த கிளிப்பிங்கை போட்டிருக்காரு. சார், நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கோம். இப்ப வந்துட்டு இது மாதிரி பொய் சொன்னீங்கன்னா யாராச்சும் நம்புவாங்களா? நீங்க தான் அதை பேசியிருக்கீங்க. நீங்க போட்ட அந்த ரெண்டு கிளிப்பிங் இருக்கு இல்லையா, ரெண்டு கிளிப்பிங்லயுமே நீங்க தான் பேசியிருக்கீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, ரெண்டுத்துலயுமே நீங்க தான் பேசிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதுல எதை நீங்க சித்தரிக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க? நீங்க சொல்றத இங்க இருக்கக்கூடிய இந்த இணையதள ஊபிஸ்கள், இருநூறு ரூபாய் வாங்கிட்டு ட்வீட் போடுற இந்த ஊபிஸ்கள், இவங்கெல்லாம் நம்புவாங்க. ஆனா மக்கள் நம்புவாங்களா? முக்கியமா தமிழக மக்கள் நம்புவாங்களா? திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்களுடைய இந்த பல்டி அடித்த பதிவை பார்த்துட்டு தமிழக பாஜக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அவன் இல்லை, வேறொரு இடத்தில் பேசி, ஓ வேற இடத்துல பேசின வீடியோவை போட்டிருக்காரா, வேறு ஒரு இடத்தில் பேசிய வீடியோவினை எடுத்து பகிர்ந்து தாய்மார்களை கொச்சைப்படுத்தி பேசியதை மறைக்க முயன்று மேலும் பங்கமாய் சிக்கி கொண்டீர்கள் கதிரானந்த் அவர்களே. ஒரு வீடியோவில் அருகில் இருக்கும் பெண், உங்கள் கழுத்தில் இருக்கும் துண்டு ஆகியவை மற்றொரு வீடியோவில் மாறியிருப்பதை சிறு குழந்தை கூட கண்டுபிடித்து விடும். ஒரு தவறை செய்துவிட்டு அதை மறைக்க ஆயிரம் தவறை செய்கிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக சொல்லியிருக்காங்க. அதாவது திரு கதிரானந்த் அவர்கள் போட்ட அந்த ரெண்டு கிளிப்பிங் இருக்கு இல்லையா, அதை பார்த்தாலே உங்களால புரிஞ்சுக்க முடியும் அது வேற ஒரு இடத்துல எடுக்கப்பட்டது, இது வேற ஒரு இடத்துல எடுக்கப்பட்டதுன்னு. அப்பெல்லாம் இந்த சிறுவர் மலர்ல எட்டு வித்தியாசங்களை கண்டுபிடிக்கவும் ஆறு வித்தியாசங்களை கண்டுபிடிக்கவும் சொல்லிட்டு அந்த குவிஸ்லாம் வரும் பாத்தீங்களா, அத மாதிரி நீங்க இந்த ரெண்டு வீடியோ கிளிப்பிங்ல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இருக்கும்போது ஏன் இத மாதிரி கதிரானந்த் அவர்கள் போய் பேசினாருன்னு தெரியல. அதுதான் பாஜகவும் அதான் சொல்லியிருக்காங்க, ஒரு தவறை செய்துவிட்டு அதை மறைக்க ஆயிரம் தவறை செய்கிறீர்கள் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி திமுக இப்போ இத மாதிரிலாம் பண்றதெல்லாம் புதுசு கிடையாது. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே இப்படிதான் பண்ணிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த இன்டர்நெட் யுகமானது ரொம்ப பெருசாயிடுச்சு. எல்லாருக்குமே ஸ்மார்ட் போன் வந்துருச்சு, எல்லாருக்கிட்டுமே இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்கு. அப்படிங்கிறதுனால உடனுக்குடன் எல்லா விஷயத்தையுமே மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த கள நிலவரத்தை திமுக காரங்க இன்னும் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். எப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்களோ அப்பதான் அவங்க இத மாதிரி ஒரு தவறை மறைக்க இன்னொரு தவறை இன்னொரு ஆயிரம் தவறை அவங்க செய்ய மாட்டாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இன்னும் எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வாங்க, தயவு செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வாங்க. அடுத்ததாக திமுக ஒவ்வொரு தொகுதிக்கும் பிரச்சாரம் பண்ண போகும்பொழுது ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க. உண்மையிலே திமுக நிலைமை பார்த்தா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. இது வரைக்கும் தொகுதி பக்கமே வராத எம்பிக்கள்லாம் தேர்தல் காலகட்டம் அப்படிங்கிறதுனால தொகுதியிலே தங்கி மக்களை பார்த்து ஓட்டு சேகரிக்கும் பொழுது கண்டிப்பா அந்த மக்கள் கேள்விகள் கேட்கத்தான் செய்வாங்க. நேத்து நாம பார்த்திருந்தோம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு என்ன ஆச்சுன்னு, அதே மாதிரி திரு ஆ ராசா அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். இது அறுபதுகளோ எழுபதுகளோ எண்பதுகளோ தொண்ணூறுகளோ ஏன் ரெண்டாயிரமும் கூட கிடையாது, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தயவு செய்து நீங்க அந்த பழைய மைண்ட் செட்டை விட்டு இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி வாங்க. இப்ப எல்லார்கிட்டயுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படிங்கிறத எல்லாருமே கண்காணிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இதை மாதிரிலாம் நீங்க பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இந்த முறை நீங்க மக்களை ஏமாத்தி ஷோலாம் காட்டி வின் பண்ணலாம் மட்டும் தப்பு கணக்கை போட்டுறாதீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க வின் பண்ணிருப்பீங்களா, அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த டேட்டாவும் ஓப்பன் சோர்ஸாவே எல்லா இடத்துலயுமே கிடைக்குது. இது மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா இதை மாதிரி தேடி கண்டுபிடிச்சு படிச்சு டேட்டா வச்சு பார்த்து கேள்வி கேட்கறதெல்லாம் கிடையாது. அவங்க எல்லாருமே அவங்க ஏரியால எது மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதுக்கு நீங்க எது மாதிரியான சொல்யூஷன் கொடுத்துருக்கீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மையமா வச்சுதான் கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கே பாத்தீங்கன்னா நிறைய எம்பிக்களால பதில் சொல்ல முடியல. இதுல இந்த டேட்டாஸ் எல்லாம் வச்சு கேட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியலப்பா. திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக இந்த ஓட்டு சேகரிக்கிறதுக்காக போயிருந்தாரு. அப்போ அங்கிருந்த மக்கள், அந்த தொகுதி மக்கள் திரு தயாநிதி மாறன் அவர்களை பிளாக் பண்ணிட்டாங்க. அவர்கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்டு நோண்டி விட்டாங்க. இத கொஞ்சம் பாருங்க.
என்ன சார் இது? அந்த ஏழை மக்கள் உங்ககிட்ட அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்றாங்க, அவங்களுடைய கஷ்டத்தை சொல்றாங்க, நீங்க இப்படி அதட்டுறீங்க. உங்க தொகுதி மக்களை நீங்களே இப்படி மிரட்டுறீங்களே சார், பாவம் சார் அவங்க. அவங்கள மனுஷனா கூட மதிக்காம ஏன் சார் இப்படி அவமானப்படுத்துறீங்க? இதெல்லாம் நியாயமா இருக்கா? நீங்களே சொல்லுங்க, உங்களுடைய மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா இருக்கா? ஓட்டு போடும்போது தமிழக மக்களே பார்த்து யோசிச்சு ஓட்டு போடுங்க, யோசிச்சு ஓட்டு போடுங்க. நெக்ஸ்ட் திமுகவுடைய இன்னொரு வேட்பாளர் தான் திரு தங்க தமிழ்செல்வன் அப்படிங்கிறவரு. அவரு தேனி தொகுதியில மக்கள் கிட்ட ஓட்டு சேகரிக்கிறதுக்காக இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்காக போயிருந்தாரு. அப்போ இந்த திமுக நிர்வாகிகள் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட்டம் வரணும், மக்கள் எல்லாருமே வரணும் அப்படிங்கிறதுக்காக காசு கொடுக்குறோம்னு சொல்லி எல்லாருமே கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எப்படிலாம் பண்ணிருந்தாங்களோ அதே மாதிரி இந்த தேர்தல் பிரச்சாரத்திலையும் பண்ணிருக்காங்க. இந்த முறை டோக்கன்லாம் கொடுத்துட்டு அந்த மக்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க, அந்த கூட்டத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. டோக்கனை கொடுத்துட்டு நீங்க காசு வாங்கிட்டு போங்க அப்படி மாதிரி சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லார்ட்டுமே டோக்கனை வாங்கி காசு கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேருக்கு அவங்க காசே தரல, காசு தரோம்னு சொல்லி அவங்க காசே தரல. அந்த மக்கள் கையில டோக்கன் இருக்கு, ஆனா திமுக நிர்வாகிகள் அவங்களுக்கு காசு தரல. அதனால காண்டான அங்க இருந்த பெண்கள் திமுகவுக்கு சாபம் போட்டிருக்காங்க, கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்மளுடைய தினமலர்காரன் படம் முடிச்சான். இதை கொஞ்சம் பாருங்க.
பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை பிரச்சாரம் செய்தார். அவர் பேசும் இடங்களில் மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டனர். அவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு டோக்கன் கொடுத்து திமுக நிர்வாகிகள் அழைத்து வந்திருந்தனர். பிரச்சாரம் முடிந்ததும் பணம் கிடைக்கும் என காத்திருந்தனர். சொன்னது போல ஒவ்வொரு இடத்திலும் பிரச்சாரம் முடிந்ததும் பட்டுவாடா நடந்தது. அனைவருக்கும் தலா நூறு ரூபாய் கொடுத்தனர். பட்டப்பகலில் பப்ளிக்காக திமுகவினர் பணம் கொடுத்தனர். என்னப்பா வேகாத வெயில்ல வந்திருக்கோம், நூறு ரூபாய் தானா என பலரும் ஆதங்கத்துடன் கேட்டனர். சிலருக்கு அந்த நூறு ரூபாயும் கிடைக்கவில்லை. பணம் கிடைக்காத பெண்கள் திமுக நிர்வாகிகளை நடு ரோட்டில் வைத்து கிழித்தனர். எங்க பணத்தையும் சேர்த்து நீங்களே தின்னுங்க என காட்டமாக திட்டினர்.
டோக்கன் போற காசு கொடுத்தோம்ல.
எவ்வளோம்மா டோக்கனுக்கு எவ்வளோம்மா?
நூறு ரூபா கொடுப்பாங்க.
நூறுரூவா தானா? ஆ
இங்க எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை உள்ள விட மாட்டாங்க.
ஆ.
என்ன கொழுப்பு வந்து நூறு கையெழுத்து கொடுத்தாங்க. ஏ பைசா போப்பா நீங்க.
எத்தனை பேருக்குமா?
கட்சிக்கார திண்டாமா டிக்கெட்டு.
போப்பா. போறாங்க, போனா தன்னால வரும். நாங்களே ஒரு கூட்டம் காசு இல்ல. இல்லாட்டி ஆளை கூட்டு வந்தீங்களா? தோட்டம் வேண்டாம் சொல்லிட்டா இத்தனை நாளுக்கு நான் கொடுத்துருவீங்களா? போய் இடக்கிட்ட போனா விளக்கு மத்த பண்ணி அடிச்சு போடுவா எங்க அக்கா, செருப்பு பண்ணி அடிச்சு போடுவா.
பணம் கிடைக்காத விரக்தியில் டோக்கனை கிழித்து போட்டுவிட்டும் சிலர் கோபத்துடன் திரும்பினர். ஏற்கனவே தங்க தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்க வந்த உதயநிதியை வரவேற்க கூட்டத்தை கூட்டினர். அப்போதும் டோக்கன் கொடுத்து பணம் பட்டுவாடா செய்தனர். இப்போதும் அது தொடர்கிறது. பறக்கும் படை அதிகாரிகள் என்ன செய்கிறார்கள் என அதிமுக பாஜக கூட்டணி கட்சியினர் கேட்டனர்.
கரெக்ட், இந்த பறக்கும் படையினர் என்ன பண்றாங்கன்னு தெரியல. கல்யாண செலவுக்காக காசு வச்சிருக்கிறதுக்கு கணக்கு கேட்கறாங்க, இந்த மாடு வாங்குறதுக்காக காசு வச்சிருந்தாங்கன்னா அதுக்கும் கணக்கு கேட்கறாங்க, அதை பறிமுதல் வேற பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கூட நம்ம செய்தியில பார்த்திருப்போம். அதை எல்லாத்தையுமே தேடி தேடி பிடிக்கிறவங்க இத மாதிரி பட்ட பகல்ல வெளிப்படையாக பொதுவெளியில இத மாதிரி காசு கொடுக்குறாங்க, பணப்பட்டுவாடா நடக்குது. அது ஓட்டுக்காக காசு தரல, இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட்டமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை கூட்டிட்டு வராங்க இல்லையா, அதுக்கே காசு கொடுத்து கூட்டிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் தேர்தல் பறக்கும் படையினர் என்ன பண்றாங்க, என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. மத்தவங்க எல்லாம் பிடிக்கிறாங்க, இத மாதிரியான விஷயத்தை ஏன் இவங்க பிடிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு தெரியல. ஏதோ இந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கிறதுனால இது மாதிரியான விவகாரங்கள் நடக்கும்போது உடனுக்குடனே எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. இதுவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ இந்த அளவு ஸ்மார்ட் போன்ஸை யாரும் யூஸ் பண்ணல. அப்போல்லாம் கூட இதே மாதிரிதான் நடந்திருக்கும். ஒருவேளை அப்பவோ ஸ்மார்ட் போன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அப்பவே திமுக மாட்டியிருப்பாங்க. இந்த சோசியல் மீடியாவின் மூலமா தான் திமுக பயங்கரமான வளர்ச்சி அடைஞ்சாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டம்லாம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா கேம்பெயின் பயங்கரமா பண்ணாங்க. எந்த விஷயத்தின் மூலமாக திமுக ஆட்சி அமைச்சாங்களோ இப்போ அதே விஷயம் மூலியமாக இந்த சோசியல் மீடியா மூலமாகவே திமுகக்கு ஆப்பு மேல ஆப்பா வந்துட்டு இருக்கு. பெருசா இவங்க மேல நடவடிக்கை எடுத்த மாதிரி எதுவும் தெரியல. பட் மக்கள், இந்த தமிழக மக்கள் இவங்க யாரு என்ன மாதிரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. திரு தங்க தமிழ் செல்வன் இருக்காரு இல்லையா, இவரு இன்னொரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் பண்றதுக்காக ஊர்வலமா பயங்கர கூட்டத்தோட போயிருக்காரு. ஆபீஸ் போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது வேட்பு மனு பண்றதுக்கு இருந்த அந்த முக்கியமான ஃபார்ம், அந்த ஃபார்மை மறந்து போய் வீட்டிலே வச்சுட்டு வந்திருக்காரு. வரது வேட்பு மனு தாக்கல் பண்றதுக்காக தான். அதுலயும் பாருங்க, ஒரு முக்கியமான ஃபார்ம்ஸ் எல்லாம் வீட்டிலேயே மறந்து வச்சுட்டு வந்திருக்காரு. இது குறித்து நானு இந்த தேர்தல் கலாட்டா அப்படிங்கிற சீரீஸ்ல அந்த சேனலை போடுறேன், Tamil SAGE ப்ரோ சேனலை போடுறேன், தயவுசெய்து அங்க போய் பாத்துருங்க. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இந்த புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், மத்தியில் புள்ளி வச்ச கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் நாடு முழுவதும் டோல்கேட்டுகள் இழுத்து மூடப்படும். கரூரில் ஜோதிமணியை ஆதரித்து வாக்கு சேகரித்த போது கனிமொழி உறுதி. அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணியானது மத்தியில் ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பா நாங்க இந்த டோல்கேட் எல்லாத்தையுமே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய டோல்கேட்டுகளை எடுப்போம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க.
நம்முடைய கனிமொழி அம்மையார் அவர்கள் இதுக்கு முன்னாடி கூட ஏகப்பட்ட இந்த வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒண்ணு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது, திமுக ஆட்சிக்கு வந்ததும் பூரண மதுவிலக்கு, கனிமொழி எம்பி உறுதி. திருநெல்வேலி மாவட்டம் கடையம் அருகே வெங்காடம்பட்டியில் நடைபெற்ற பூரண மதுவிலக்கு குறித்து பெண்கள் மாநாட்டில் கனிமொழி எம்பி பேசினார். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. I think இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் முன்னாடி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கனிமொழி எம்பி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க, அதுக்கான முக்கியமான காரணம் இந்த மதுதான், இந்த மதுவனால தான் இவ்வளவு பேர் இறந்து போறாங்க, இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதனாலேயே நாங்க பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா எங்க கட்சியில இருக்கிறவங்க சாராய ஆலைகள்லாம் நடத்துறாங்களே அதையும் சேர்த்து நாங்க மூடுவோம் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க. வந்து மூணு வருஷம் முடியவே போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலே வந்துருச்சு. இப்போ வரைக்கும் இவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நடக்கல. ஸோ நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க, இவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த டோல்கேட் எல்லாம் எடுப்பாங்களா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்த நியூஸ் கார்டு பாருங்க. தலைமை நீதிபதிக்கு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கடிதம். சமீப காலங்களாக நீதித்துறையின் நேர்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள அரசியல் பிரமுகர்களின் வழக்குகளில் நீதிமன்றத்துக்கு அழுத்தம் கொடுக்க முயற்சி நடக்கிறது. அரசியல் அழுத்தங்களில் இருந்து நீதித்துறையை காக்க வேண்டும். நீதித்துறையின் நேர்மையை காக்க வலியுறுத்தி ஆறுநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு கடிதம். திரு சந்திரசூட் அவர்களுக்கு ஆதரவாக இங்க பல ஊபிஸ்கள், இந்த இணையதள ஊபிஸ்கள் எல்லாருமே பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தாங்க. காரணம், பொன்முடி அவர்களுடைய வழக்கு குறித்து இவர் சொன்ன தீர்ப்பு, அதுக்கப்புறம் ஆளுநர் அவர்களுக்கு எதிராக இவர் சொன்ன சில விஷயங்கள். இதனாலேயே இங்க இருந்த ஊபிஸ்கள்லாம் பயங்கரமா நீதிபதி அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்பவே லைட்டா டவுட் வந்தது, இதை மாதிரி இந்த ஊபிஸ்கள் யாருக்காச்சும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்கன்னா, தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்கன்னா அவங்களுக்கு எதிராக இங்க ஏதாச்சும் விஷயங்கள் நடக்குமேனு. இப்ப பாருங்க, தலைமை நீதிபதிக்கு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இது மாதிரி கடிதம் எழுதியிருக்காங்க. நீதித்துறை சுதந்திரமாக செயல்படணும், நீதித்துறைக்கு இந்த அரசியல் பிரமுகர்கள் அழுத்தம் கொடுக்குறாங்க, முக்கியமா இது மாதிரி ஊழல் குறித்தான வழக்குகள் வரும்பொழுது அரசியல் மூலமாக அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி திரு சந்திரசூட் அவர்களுக்கு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. இது என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.